பழம்பெரும் நடிகை சரோஜா தேவி வயது முதிர்வு காரணமாக பெங்களூருவில் இன்று காலமானார். அவருக்கு வயது 87. இந்திய திரைத்துறை வரலாற்றில் மிகச்சிறந்த நடிகைகளில் ஒருவராக இருந்தவர் நடிகை சரோஜா தேவி. இவர் தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்றும் இந்தி ஆகிய மொழிகளில் நடித்துள்ளார். இவரது 14ஆம் வயதில் மகாதேவி காளிதாசா என்ற கன்னட திரைப்படத்தின் மூலம் 1955இல் திரைத்துறைக்கு அறிமுகமானார். எம்ஜிஆருடன் 26 படங்களிலும், சிவாஜி கணேசனுடன் 22 படங்களிலும் நடித்துள்ளார். 50 ஆண்டுகால திரைவாழ்வில் 200க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். விஜயுடன் ஒன்ஸ் மோர், சூர்யாவுடன் ஆதவன் படங்களில் சரோஜா தேவி நடித்திருந்தார். கன்னடத்து பைங்கிளி, அபிநய சரஸ்வதி உள்ளிட்ட அடைமொழிகளில் ரசிகர்களால் அழைக்கப்பட்டவர். இவரது நடிப்பிற்காக பத்மபூஷன், பத்மஸ்ரீ விருதுகளை பெற்றார். 2008இல் வாழ்நாள் சாதனையாளருக்கான மத்திய அரசின் தேசிய விருதை பெற்றிருந்தார். இவருக்கு 1967ஆம் ஆண்டு மார்ச் 1ஆம் தேதி ஸ்ரீஹர்ஷாவுடன் திருமணம் நடந்தது. இவருக்கு இந்திரா, கௌதம் ராமச்சந்திரன் என்ற பிள்ளைகள் உள்ளனர். ஸ்ரீஹர்ஷா 1986ஆம் ஆண்டு உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார்.